இன்றைய தினத்தினுடைய உரையை தொடங்குகிறோம். ரொம்ப அழகா ஒரு வார்த்தை சொன்னார். எப்பவுமே நிறை குடம் தழும்பாது அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அவருடைய அந்த ரத்தின சுருக்கமான அந்த உரை ஒவ்வொருத்தருடைய மனதிலும் போய் அமர்கிறது. ரொம்ப அழகா சொன்னார், சுவாமியினுடைய சக்தியை வாங்க நீங்க தயாராக இருந்துக்கோங்க. சரி, இந்த சக்தியை வாங்க நீங்க தயாராக இருந்துக்கோங்கன்னு ஒருத்தர் ஒரு ரோட்ல, இந்த ரோட்ல இங்க பள்ளம் இருக்குன்னு ஒருத்தர் சொல்றாருன்னா அப்ப என்ன அர்த்தம்? அவர் ஏற்கனவே அந்த ரோடை பார்த்து வச்சிருக்காரு, ஏற்கனவே அந்த ரோட்டுக்கு போயிருக்காருன்னு அர்த்தம். அப்ப ரொம்ப அழகா சொன்னாரு என்னன்னு, இந்த சுவாமியினுடைய சக்தியை நீங்கள் வாங்க தயாராக இருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தா, இந்த சுவாமியை பிராண பிரதிஷ்டை பண்ணணும்னா எவ்வளோ அந்த சக்தியை வாங்கி அதை பார்த்துருப்பாங்க. அதனாலதான் சொல்லுவாங்க, பெரியவங்களுக்கு அனுபவம் ஜாஸ்தி, பெரியவங்களுக்கு அனுபவம் ஜாஸ்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போன்று இந்த மாதம் சிறப்பான மாதம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த நட்சத்திரம் அஸ்தம் உத்தர நட்சத்திரத்துல இந்த திருவிழாவாகப்பட்டது ஆரம்பிக்குது. என்னுடைய கணக்கு ஜோதிட பிரகாரம் நான் எப்பவுமே பேசுறது உண்டு. கிரகங்களும் மனித வாழ்க்கையும், ஒரு கிரகம் ஒரு மனித வாழ்க்கையில எப்படியெல்லாம் செயல்பட்டு எப்படியெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத நம்ம எப்பவும் பார்த்துட்டு இருக்கோம். இந்த அம்பாளுடைய உற்சவமாகப்பட்டது கரெக்டா ஆடி மாதம். இப்ப இந்த ஆடி மாதம் வருது. எப்பவுமே நம்மளுடைய பெரியவங்க ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க, தினமும் கோயிலுக்கு போக முடியலையா, அட்லீஸ்ட் நீ வெள்ளிக்கிழமையாவது கோயிலுக்கு போகணுமா. இல்ல வெள்ளிக்கிழமையும் கோயிலுக்கு போக முடியலையா, பிரதோஷத்துக்கு போலாமே. பிரதோஷத்துக்கு போக முடியலன்னா கிருத்திகைக்கு. என்னுடைய நம்மளுடைய கலாச்சாரங்கள்ல ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் மாதா மாதம் பக்ஷாபக்ஷம் ஒவ்வொரு திருவிழாவாகப்பட்டது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது நமக்கு தெரியும். இல்ல மாத சிவராத்திரியாவது போலாமே. என்னால சங்கடஹர சதுர்த்திக்கு போக முடியல, கிருத்திகைக்கு போக முடியல, பிரதோஷத்துக்கு போக முடியல, இப்படி ஒவ்வொரு வழிபாட்டுக்கும் என்னால போக முடியலன்னா ரொம்ப அழகா பெரியவங்க சொல்லுவாங்க, அட்லீஸ்ட் நீ வருஷத்துல ஒரு தடவை விநாயகர் சதுர்த்திக்கு போயிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்பெல்லாம் வர முடியல, விநாயகர் சதுர்த்திக்கு வந்தேன்னா அந்த நாள் முழுக்க அந்த வருஷம் முழுக்க உனக்கு பலன் கொடுத்துரும். அதே போன்ற இந்த ஆடி உற்சவம், இந்த அம்பாளுடைய உற்சவம், நம்ம வருடம் முழுக்க வர முடியலனாலும் இந்த ஒரு நாள் உற்சவம் அப்படி தினம் தினம் நடப்பெறக்கூடிய இந்த உற்சவத்தில் கலந்து கொள்றோம் பார்த்தீங்களா? அந்த நாள் நம்மளுடைய வருடத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பாவங்களையும், வருடத்தில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயத்தையும் உங்களுக்கு போக்கக்கூடிய சக்தி கொண்டவள். அதனாலதான் அவர் சொன்னார், அம்பாளுடைய அந்த சக்தியை வாங்க நீங்க தயாராக இருங்க. ஏன்னா அற்புதமான சந்தோஷம், அலங்காரம், அபிஷேகம், வேத மந்திரம், சிவமந்திரம் போன்ற அத்தனை உபசரணங்களையும் இந்த அம்பாள் வாங்கியிருக்க. இந்த 10 நாள் ஹோமங்கள் முடிச்சு காலையில இருந்து இரவு வரைக்கும் கொடியேற்றத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் எப்படி நம்ம நவராத்திரி கொண்டாடுறோமோ அதை விட 10 மடங்கு சிறப்பாக கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். எப்பவுமே சொல்றது உண்டு, நம்ம சாதாரணமா பேசும்போது சொல்லுவோம், ஒரு குட்டி கும்பாபிஷேகம் மாதிரி சிறப்பா கொண்டாடப்படுறது. அதுவும் இப்ப நம்ம ஊர்ல கொண்டாடுறது பெரிய விஷயம் கிடையாது. நான் சொல்றது உங்களுக்கு புரியுறதா? நம்ம ஊர்ல கொண்டாடுறது பெரிய விஷயம். நான் பக்கத்துல இருக்கிற சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்னா ஓ அப்படியா அப்படின்னு சொல்லுவேன். கைலாயத்துக்கு போயிட்டு வந்தேங்கிற வார்த்தையை சொன்னா அப்படியா, அதே சிவபெருமான். ஆனால் கைலாயத்துக்கு போகும் பொழுது அடாடாடாடா 2 செகண்ட்ல கையை தொட்டு கும்பிட்டுடுவான், இல்ல காலில் விழுந்து கும்பிடுவான் இல்லையா? அவளுக்கு அந்த பாக்கியங்கள்லாம் கிடைச்சிருக்கு. இங்க இருக்கிறவ அத்தனை பேரையும் வருஷா வருஷம் மாசா மாசம் நிறைய சபரிமலைக்கு கூட்டிட்டு போறது, காசிக்கு கூட்டிட்டு போறது போன்ற நிகழ்வுகள்லாம் நடந்துட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ரொம்ப அற்புதமா முரளிசாமிகள் கூட காசி யாத்திரை நிறைய பேர் வந்திருந்தது. இதெல்லாம் ஒரு பெரிய அம்சம். அந்த அத்தனை அம்சமும் சேர்ந்த ஒரு உற்சவமாக இந்த நாள் இங்கே நடைபெறுகிறது. இப்ப ஆடி மாசத்தை பத்தி பேச போறோம். எப்பவுமே நான் சொன்ன நடைமுறை வாழ்க்கையில ஜோதிடம் எப்படி செயல்படுறது, ஏன் இந்த ஆடி மாசத்துக்கு விசேஷம் சொல்லப்படுகிறார்கள் என்றால், கால புருஷ தத்துவம் ஒண்ணு இருக்கு. இந்த கால புருஷன் தான் இந்த பூமி, இந்த பூமியாகப்பட்ட சுழன்று கொண்டிருக்கிறது, நம்மளுடைய வாழ்க்கையை நடத்துது. எனக்கு 39 வயசாகுது, 45 வயசாகுது, 50 வயசு ஆகுதுன்னா நான் ரிட்டர்ன் போக முடியாது இல்லையா? நான் 40 வயசுக்கு போக போறேன், நான் 5 வருஷம் கழிச்சு நான் ஒரு 40 வயசுக்கு போக போறேன்னு நம்புவேன். நான் ஒரு 25 வயசுக்கு போக போறேன், மனசுல வேணா போகலாம், ஆனா போக முடியாது இல்லையா? போக முடியாது. ஆனா சுவாமிக்கு நீங்க சொல்லலாம், குழந்தைய பார்த்தா அம்பாள்னு நீங்க சொல்லிடுவீங்க. இந்த குழந்தை இப்படி ஓடிச்சுன்னா அம்பாள், ஒரு சுவாசினி வந்தா அம்பாள்னு நீங்க சொல்லுவீங்க இல்லையா? ஒரு குட்டி குழந்தை வர நீங்க யாரை சொல்லுவது? முருகன், கிருஷ்ணர்னு சொல்லுவேன். அப்போ பிறப்பும் இறப்பும் இல்லாத ஜெகத் ஜனனமாக இந்த அத்தனை தெய்வங்களும் நமக்கு காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப இந்த ஆடி மாசத்துல நான் சொன்ன காலபுருஷ தத்துவத்தின் பிரகாரம் நாலாம் இடம். நாலாம் இடம் அப்படின்னு சொன்னா ஜோதிட சாஸ்திரத்துல அடிப்படையா ஒவ்வொன்னா கொஞ்சம் புரிய வைக்கணும்னு இதை சொல்றேன். ஜோதிடத்துல நாலாம் இடம் மாத்ருஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஸ்தானம்னா இடம்னு பேரு, அம்மாவினுடைய இடம்னு பேரு, அம்மாவினுடைய இடம்னு பேரு. அந்த இடம், அதற்கு பேர் ஒண்ணு வேணும்ல, அந்த இடத்திற்கு ஒரு பேர் வேணும்ல, ஒரு மாசம் வேணும்ல, அதுதான் ஆடி மாசம். அப்ப இந்த ஆடி மாசம் யாருடைய இடம்? தாயினுடைய இடம். அப்ப தாய் எங்க உட்கார்ந்துட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயில்ல இருக்கக்கூடிய கருவறையில உட்கார்ந்துட்டு இருக்கா. நான் சொல்றது உங்களுக்கு புரியாது. நாலாம் இடம் தாயினுடைய இடம். அந்த தாய் எங்க இருக்கா? கோயில்ல இருக்கா. அதனாலதான் இந்த ஆடி மாசம் ரொம்பவுமே சிறப்பாக நாம கொண்டாடிட்டு இருக்கோம். கரெக்டா அந்த ஆடி மாசத்துல எப்ப சூரியனாகப்பட்டது உள்ள வருகிறதோ அந்த ஆடி மாசத்துல முதல் வார வெள்ளிக்கிழமையிலிருந்து குறைஞ்சது 5 வார வெள்ளிக்கிழமை ரொம்ப சிறப்பா கொண்டாடுவோம். 5 வாரம் வெள்ளிக்கிழமை. இது யாருக்குரியதுன்னா பெண்களுக்குரியதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாசத்துக்கு பேரு சூன்ய மாதம்னு சொல்லுவாங்க. அச்சோ, சூன்யம்னா இல்ல, சூன்யத்துலதான் எல்லாமே அடக்கம். சூன்யத்துலதான் எல்லாமே அடக்கம். அப்ப இந்த மாதத்துல இது பெண்களுக்கு உண்டான மாதமாக இருக்கு. அப்ப பெண்களுடைய ஸ்வரூபமாக யார் உள்ள இருக்கானா சக்தி இருக்கா. சக்தியின் வடிவத்திற்கு தான் இந்த மாசமே பூஜை பண்றாங்க. நிறைய கோயில்ல இந்த ஆடி மாசம் வெள்ளிக்கிழமை லட்சார்ச்சனை போன்ற விஷயங்களை கொண்டாடுவாங்க. அதுலயும் 11ஆம் நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. நட்சத்திரம் அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசை, இப்படி 27 நட்சத்திரம் இருக்குமா. இந்த 27 நட்சத்திரத்துல நானும் ஒரு நட்சத்திரத்துல பிறந்திருக்கணும், நீங்களும் ஒரு நட்சத்திரத்துல பிறந்திருக்கணும். இப்படி நட்சத்திரங்கள்ல நம்ம பிறந்தங்காட்டி நட்சத்திரத்துக்கு சிறப்பா கிடையாது. நமக்கு சிறப்பு. ஓ, இந்த நட்சத்திரத்துல நான் பிறந்திருக்கேன், நல்ல ராசி அப்படின்னு அஸ்ட்ராலஜர் சொன்னாங்கன்னா சந்தோஷப்படுவோம். ஆனா நட்சத்திரத்துக்கே சிறப்பு இருக்குன்னா எப்ப தெய்வம் அந்த நட்சத்திரத்துல அவதரிக்கிறார்களோ இல்ல ஆசீர்வாதம் பண்றாரோ அப்ப அந்த நட்சத்திரத்துக்கு ஒரு சிறப்பு வருது. அப்படி என்னென்ன நட்சத்திரத்துக்கு சிறப்பு வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட்ல இருந்து அப்படியே கொண்டு வந்துட்டோம்னா முதல்ல கிருத்திகை நட்சத்திரத்துக்கு போறோம். கிருத்திகை யாருக்கு உண்டானது? முருகர். அடுத்தது கிருத்திகை முருகருடைய நட்சத்திரமா? இல்லை. கார்த்திகை பெண்கள் முருகனை என்ன பண்ணிருக்கா? வளர்த்திருக்கா. அதனால கிருத்திகை நட்சத்திரத்துக்கு மகோத்தவம் அதிகம். அடுத்தது புஷ்ய நட்சத்திரம். என்ன நட்சத்திரம்? புஷ்ய நட்சத்திரம். இந்த புஷ்ய நட்சத்திரம் அதுவும் முருகப்பெருமானுக்கு சிறப்பு. முருகர் திருப்பரங்குன்றத்துல தபஸ் பண்ண ஒரு நாளாக எடுக்கப்படுகிறது. இன்னும் புஷ்ய நட்சத்திரத்துக்கு அவ்வளவு சிறப்பு உண்டு. அடுத்தது அப்படியே நீங்க வந்தீங்கன்னா பூர நட்சத்திரம் 11வது நட்சத்திரம். எப்பவுமே தட்சணை வைக்கும் போது 10 ரூபா வச்சோம்னா கூட 1 ரூபா வைப்போம்.
ஏன் அந்த 11க்கு சிறப்பு உண்டுன்னா அது அடுத்த நிலைக்கு கொண்டு போறது. அம்பாள் இந்த உலகத்தை அடுத்த நிலைக்கு கொண்டு போகக்கூடிய நட்சத்திரமாக அவதரிக்கிறார். அதுதான் பூர நட்சத்திரம்னு பேர். என்ன நட்சத்திரம்? பூரம். அதனாலதான் ஆடி பூரத்தை திருவாடி பூரம் என்று நாம் அழைக்கிறோம். அப்ப ஆடி மாதத்துல ஏன் பூரத்தை கொண்டாடுறாங்கன்னு சொன்னா அம்பாளுடைய அனுக்கிரகம் பெற்ற நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் எவ்வளவு புண்ணியம் பண்ணி இருக்குன்னு பாருங்க. பிள்ளையாருடைய அனுகிரகம் பெற்ற நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். அதனால அஸ்தத்துக்கு அனுகிரகம் கிடைச்சிருக்கு. ஐயப்ப சுவாமியினுடைய அனுகிரகம் பெற்ற நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம். அதனால உத்தர நட்சத்திரத்துக்கு அனுகிரகம் கிடைச்சிருச்சு. மகாபெரிவா ஜனனிச்ச நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரத்துக்கும் பலன் வந்துருச்சு. முருகனாக அனுகிரகம் பண்ண அவதரித்த நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். அதனால விசாக நட்சத்திரத்துக்கும் அனுகிரகம் வந்துருச்சு. கிருஷ்ணர், ரோகிணி, திருவோணம் இந்த ரெண்டு நட்சத்திரத்துக்கும் அனுகிரகம் வந்துருச்சு. திருவாதிரை பரமேஸ்வரர். இப்ப பாருங்க, நட்சத்திரம் எல்லாம் அனுகிரகம் வாங்கின்னு இருக்கு. நான் சொல்றது உங்களுக்கு புரியுறதா? ஏனால் அம்பிகையை தன் நட்சத்திரத்தில் பிறப்பை கொடுத்திருக்கங்காட்டி, அவதரித்தங்காட்டி அந்த நட்சத்திரத்துக்கே பெருமையாக கொண்டாடப்படுகிறது. அதனால தான் நாம மகோத்சவத்தை கொண்டாடுகிறோம். பாருங்க, ஜோதிட சாஸ்திரம் எப்படி இந்த விசேஷ நாட்கள்ல சம்பந்தப்படுது. அப்போ அந்த நட்சத்திரமே அனுகிரகம் பெற்றிருக்கு அப்படின்னு சொன்னா, நாம இந்த இடத்துல அந்த தெய்வத்தின் முன்னாடியும் நம்மளுடைய குருமார்கள் முன்னாடியும் அமர்ந்து கொண்டு அந்த அனுகிரகத்தை வாங்குறோம். அதுவும் அந்த அம்பாள் அவதரித்த அனுகிரக நாள்ல நம்ம வாங்குறோம். அது மட்டும் இல்லாத சிறப்பான மாதத்துல நம்ம அனுகிரகத்தை வாங்குறோம். அது மட்டும் இல்லாம சிறப்பான உற்சவ காலத்துல நம்ம அனுகிரகத்தை வாங்கும் பொழுது நம்ம கவலைப்படணுமா என்ன? இப்போ ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் நம்ம என்ன கொண்டு வரணும்னா, தெய்வம் என்ன இருக்கு, என் கூட இருந்து கொண்டிருக்கு. அந்த பாடல்களை ரொம்ப அழகா சொன்னார். எவ்வளவு அழகா அந்த கஷ்டத்திலிருந்து மேன்மை பெற்று அந்த அம்பாள் நம்மளை கொண்டு வந்திருக்கா. இன்னைக்கு இங்க உட்கார்ந்துட்டு இருக்கோம். அதனால எல்லாமே சிவதுர்க்கையோட விஷ்ணு துர்க்கையோட அனுகிரகத்தினால நம்ம இங்க உட்கார்ந்துட்டு இருக்கோம்னு சொன்னார். உண்மை, அவனருளாலே அவன்தாள் வணங்கி. இறைவனுடைய அனுகிரகம் இல்லைன்னு சொன்னா நம்ம இந்த இடத்துல உட்கார முடியாது, அம்பாளுடைய அனுகிரகத்தை பெற முடியாது. அதுதான் உண்மை. இப்ப நம்மளை இன்னைக்கு அழகா அம்பாள் கூட்டின்னு வந்திருக்கா. சூரியன்ல இருந்து கேது வரைக்கும் ஒவ்வொரு மனிதர் வாழ்க்கையிலும், சார் சூரியன் சரியில்லை சார், கௌரவம், பித்ருதோஷம் சார், சந்திரன் சரியில்லை சார், மாத்திருதோஷம், என்னமோ புத்தியே சரியில்லை சார், மறதியாவே இருந்துட்டு இருக்கு. செவ்வாய் சரியில்லை சார், உடம்பு படுத்துறது சார். இன்னைக்கு வயசாகி உடம்பு படுத்துறது இல்லை, சின்ன வயசுல 11 வயசுல கண்ணு தெரியறது இல்லை. ஒரு பையன் பெரிய கண்ணாடி போட்டுன்னு இருக்கா, அப்ப செவ்வாய் சரியில்லை சார். 80 வயசாச்சு, வீடு இல்லை. 90 வயசாச்சு, வீடு வாங்க முடியல. அப்ப என்னன்னா செவ்வாய். புதன் படிப்பு, ஏ அப்படின்னா 2 தடவை ஏ ஏ ஏ ஏ சொல்லிட்டு இருப்பான். இப்ப என்ன 5ஆம் கிளாஸ்க்கு மேல படிப்பே வர மாட்டேங்குது. அடுத்தது புதன் முடிஞ்சோன்னா குரு. எங்கேயாவது குரு கிட்ட போய் நமஸ்காரம் பண்ண சொன்னா அவன் பாட்டுக்கு சல்யூட் அடிச்சுட்டு நிற்கிறான் சார். சொன்னா கேட்க மாட்டேங்கிறான். அரை ட்ரௌசர் போட்டுருந்தா காஞ்சி மடத்துக்கே வரான். அவளை வெளியிலேயே நிற்க வச்சுட்டான். சட்டையை கழட்ட சொன்னா நோ I am not அப்படின்றான். எங்களை பார்த்து கேட்குறேன், எப்படி இப்படி பேர் பாடியோட நிற்கிறீங்க? அவன் குரு சரியில்லை. ஏன்னா அப்படியெல்லாம் பேச்சு வரும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? குரு சரியில்லைன்னா வினோதமான பேச்சுக்கள்லாம் வரும். நான் ஒரு தடவை சுவாமிகிட்ட பூஜை பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நீங்க அர்ச்சகர் பண்ணியிருப்பார், சுவாமிக்கு பாத்தியம் சமர்ப்பயாமி. காலேஜில் குமரகுரு காலேஜ் ஆஃப் டெக்னாலஜின்னு கோயம்புத்தூர்ல இருக்கு, பூஜை பண்ணிட்டு இருக்கேன். ஆவாகன ஸ்தாபன சனிரோதன திக்பந்தன தாளத்திரிய அவகுண்டனன்னு சொல்லிட்டு மகள முத்ரான் தேனு முத்ரான்னு ஒரு பையன் அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப நேரம் இந்த குரு குருன்னு பார்த்தாலே பயமா வந்துடும். வடிவேலு சார் சொன்ன மாதிரி என்ன குரு குருன்னு பார்த்துட்டே இருக்கேன். அவன் அப்படியே என்னையவே பார்த்துட்டு இருந்தான். நான் கொஞ்ச நேரம் இப்படி பார்த்து திருப்பி இப்படி திரும்பிட்டேன், திருப்பி என்னையவே பார்த்தேன், திருப்பி இப்படி திரும்பிட்டேன், திருப்பி என்னையவே பார்த்தேன், இப்படி திரும்பிட்டேன். என்னன்னா சாமி என்ன பண்றீங்க? இல்லைப்பா சாமி கிட்ட இந்த முத்திரைகள்லாம் ஆவாகணும். ஓ சாமி வந்துட்டாரா? வந்துட்டாரு. அது என்ன உண்டியல் காசு காயின் பாக்ஸா? ஏன்னா காலை அவனுக்கு குரு சரியில்லை. உங்களுக்கு சொல்றது எல்லாமே வினோதமாக எடுத்துக்கொள்வான். அம்மா கோயிலுக்கு வா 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 வான்னு கயிறு கட்டி இடுப்பு பிடிச்சி இழுக்கிற, அவ்வளவுதான். சில பேர் வீட்டுல ஆத்துக்காரர் எப்படி இருப்பார், கோயிலுக்கு போய் இல்லை இல்லை நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படி போவான். அடுத்தது பார்த்துட்டீங்கன்னா சுக்கிரன் சரியில்லை. இந்த நாகேஷ் சார் ஒரு படத்துல கீழே வந்து சர்வர் சுந்தரம் நினைக்கிறேன், கீழே வந்து ஒரு 5 பைசா கிடைக்கும், எடுத்து இப்படி ஜோப்ல போடுவோம், டமார்னு ஓட்ட வழியா திருப்பி கீழே விழுந்துரும். 2 அடி எடுத்து வைப்பார், திருப்பி 5 பைசா கிடைக்கும். 5 5 10, அடாடா காஃபி கேட்ச், திருப்பியும் கீழே விழுகும். திருப்பி 5 5 5 15 வந்துருது. காஃபி கூட சேர்ந்து என்ன சாப்பிடலாம், வடை சாப்பிடலாம். திருப்பி கீழே விழுந்துரும். கொஞ்சம் தூரம் புடிச்சு திருப்பி எடுத்து ஜோப்பில போடுவார், 20 பைசா வந்துடும். ஒரே அவர் ஸ்டைலே அப்படி மாறி கையை இப்படி பின்னாடி கட்டுவார். அந்த ஹோட்டல்ல நடக்கிறத பார்த்தாலே அப்படி இப்படிதான் நடப்பார். ஃபர்ஸ்ட் போன உடனே ஓனரை பார்ப்பார், ஓனர் இருக்காரா அப்படின்னு கேட்பார். ஏன் சொல்லுங்க, 20 பைசா ஜோப்ல இருக்கு. உட்காருவார். உட்கார்ந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு சாப்பாடுன்னா 16 பைசான்னு சொல்லுவா. 16 பைசான்னு இன்னும் 4 பைசா நம்ம கிட்ட இருக்கு, டிப்ஸா கொடுத்துடலாம்னு நினைச்சிட்டு அப்படி ஜாலியா உட்காந்து சாப்பிடுவார். கடைசியில தெரியாது ஜோப்பு ஓட்ட வாங்கினது பூரா கீழே போயிட்டு இருக்கும் இல்லையா? அப்புறம் கடைசியில என்ன பண்ணுவார், தண்ணி சேந்திரமான்னு கேட்பார். சுக்கிரன் சரியில்லைன்னா அப்படித்தான்.
வீட்டு வாசலுக்கு வரதுக்குள்ளேயே செலவு பண்ணிட்டு வந்துருவா சில பேர். ஏன்னா சுக்கிரன் சரியில்லை, புரியுறதா உங்களுக்கு? சில பேர் மனைவிட்ட பேசும்பொழுதோ இல்ல கணவர்கிட்ட பேசும்போதோ என்னங்கன்னு கேட்கறது அப்படி இல்லை. நான் ஒரு வீட்டுக்கு பூஜைக்கு போயிருந்தேன், கணபதி ஹோமம் ஆரம்பம், அம்மா விளக்கத்து என்னங்க அப்படின்னு நான் பயந்துட்டேன். சாமி அப்படின்னா அம்மா, ஏன்னா அந்த அம்மாவே கம்பீரமா இருந்துன்னு இருக்கா. அப்போ இந்த இடத்துல என்ன இருக்கு? சுக்கிரன் சரியில்லைன்னா, அடுத்தது சனி சரியில்லைன்னா உங்களுக்கே தெரியும், ராகு சரியில்லைன்னா உங்களுக்கே தெரியும், கேது சரியில்லைன்னா நான் 9 நாள் பேசியிருக்கேன் உங்களுக்கே தெரியும். அதனால இந்த உற்சவத்துல கலந்து கொள்ளும் போது எது சரியில்லைனாலும் சரியாகக்கூடிய சக்தியை அம்பாளாகப்பட்டது உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவாள். எதுவும் சரியில்லைன்ட்டு வேண்டாம், எல்லாம் சரியா இருக்குன்னு நினைங்கோ. அது இந்த நாள் முதல் உங்களுக்கு சரியாகிவிடும். ஏன்னா நீங்கள் உட்கார்ந்துட்டு இருக்கிறது அன்னையின் முன்னாடி. அதுவும் இந்த ஆடி மாசம் நீங்க வேண்டக்கூடிய ஒவ்வொரு க்ஷணத்துக்கும் 1000 மடங்கு பலன்கள் உண்டு என்று சொல்லி அநேகமாக இன்னைக்கு ரொம்ப அற்புதமான நாளைக்கு தேர் இருக்கு. அடுத்து நாங்கெல்லாம் ஊருக்கு போக வேண்டியிருக்கு. அடுத்த வருஷம் நம்ம திருப்பியும் சந்திக்க போறோம். நன்றி, நமஸ்காரம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.